ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பீட்ரூட் பொரித்து ஒரு பிரட்டல் கறி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாங்கள் பீட்ரூட்டை இப்படி பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு நான் 2 பீட்ரூட்டு இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். அதை நாங்கள் முதல்ல பொரிக்க போடுவோம். வாங்க, எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இப்போ பொரிக்க போடுவேன். பொரிஞ்சு வரட்டும். 2 ரிப்பாக பொரிக்கணும். இது வந்து அளவான சிறிய பீட்ரூட். பீட்ரூட் வாங்கும்போது எப்படியும் சிறிய பீட்ரூட்டாக வேணுங்கோ. இப்போ அது கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பீட்ரூட் குறைந்த டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்போ இது நான் சிறிய ஒரு அளவான 2 பீட்ரூட் தான் வெட்டி வச்சிருக்கிறேன். பொரிஞ்சு வரட்டும், பிறகு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் பொரி வரணும். கொஞ்சம் நர நரப்பு தன்மை போகணும். பொரியட்டும். பொரிச்சு அள்ளியாச்சு. இப்போ நாங்கள் 2 உள்ளி போடுவோம். 2 உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் பொரிச்சு அள்ளுவோம். பீட்ரூட்டு அப்படி நரநரப்பு தன்மை இல்லாமல் அப்படி பொரிச்சு எடுக்கணும். உள்ளியும் பொன்னிறமாக வதங்கிட்டுது. இதை இனி அள்ளி கொள்ளுவோம். அதே சட்டிக்கு நாங்கள் இனி கடுகு கொஞ்சம் போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். அடுத்து பெருஞ்சீரகம் கொஞ்சம், கொஞ்சம் வெந்தயம், வெங்காயத்தை போடுவோம். வதங்கி வரட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வருது. கருவேப்பிலையும் ஒரு செத்த மிளகாயும் போடுவோம்.
இன்னும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். எல்லாம் வடிவாக வதங்கி வந்துட்டது. நான் அந்த எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தபடியே அதை நான் எடுத்துட்டேன். அவ்வளோ எண்ணெய் தேவையில்லை. கொஞ்சம் தாளிச்சதில் கொஞ்சம் அள்ளி வச்சிருக்கிறேன் கடைசியாக போடுறதுக்கு. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே மஞ்சள் போடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தூளையும் போடுவோம். ஒரு கரண்டி தூள் போடுறேன். கொஞ்சம் கறி தானே, ரெண்டு பீட்ரூட் தானே, இப்போ இது காணும். இதுக்குள்ளே நாங்கள் பழப்புளி விடுவோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற போட்டேன் நான். இப்போ அதை நான் விடுகிறேன். நல்லா கொதித்து வந்துட்டது. தூள் உங்களுக்கு உரைப்புக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. உப்பையும் போடுவோம். தேவையான அளவு உப்பு. உப்பு புளியெல்லாம் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. மூடி விடுவோம். தூள் அவியட்டும். பாப்பம் எப்படி இருக்கண்டு. ஓரளவு வத்தி வந்துட்டு தூளெல்லாம் அவிஞ்சு தூள் வக்கியெல்லாம் அடங்கிட்டுது. நாங்கள் இனி பொரித்து வச்ச பீட்ரூட்டை போடுவோம். போட்டுட்டு கிளறி விடுவோம். இங்கே குழம்பா வேணுமெண்டா இங்கே குழம்பா வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு வைக்கலாம். பிரட்டலாக வேணுமெண்டா பிரட்டலாக வைக்கலாம். நான் குழம்பா வைக்கல, கொஞ்சம் பிரட்டலாக தான் வைக்க போகிறேன். மூடி விடுவேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அளவான சூட்டில் விடுங்கோ. கொஞ்சம் ஒரு மேசக்கரண்டி அளவு தேங்காய் பால் விட்டேன் நான். அது போன் ஓஃப் ஆகிட்டு பதிவாகல. கொதிச்சு வரட்டும்.
நான் பிரட்டலாக வைக்கிற வழியாக கொஞ்சம் வத்த விட்டுருக்குறேன். பாப்பம் எப்படி இருக்கண்டு. வறண்டு பிரட்டல் கறி அளவுக்கு வந்துட்டுது. நீங்கள் குழம்பா வேணுமெண்டா குழம்பா வச்சு சாப்பிட்லாம். புட்டோடு சோத்தோடு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் இப்போ அடுப்பு நிப்பாட்டிட்டேன். நான் இப்போ தாளித்து வச்சதை போட போகிறேன். போட்டு அதையும் கிளறி விடுவேன். பாருங்க, கறி ரெடியாகிட்டுது. பிரட்டல் கறி குழம்பாக வச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். இதே மாதிரி பொரித்து இதே மெதட்டில் நீங்கள் குழம்பாக வச்சு சாப்பிடவும் நல்லா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கு பிரட்டல் கறி வச்சேன். நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி செய்கிறது. ஒருக்கா குழம்பு வைக்கிறது, ஒருக்கா பிரட்டல் கறி, அப்படி இப்படி மாறி மாறி செய்கிறது. நீங்களும் இதே மெதட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கோ, ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டினையும் அழுத்தி விடுங்கோ. அது உங்களுக்கு உடனுக்குடனே நாங்கள் போடுற காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய நல்ல நல்ல காணொளிகள் உங்களுக்கு வந்து சேரும் என்றதையும் சொல்லிக்கொள்ளுகிறோம். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.